எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிட கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது மீனராசி. குரு பகவானின் அருள் பெற்ற மீனராசி நேயர்களே, திறமைசாலிகள், நல்ல சிந்தனையாளர்கள், நல்ல உழைப்பாளிகள். கடந்த இரண்டு ஆண்டு காலமாகவே ஏழரை சனி, அதுலேயும் விரயச்சனி. ஏழரை சனினா என்ன, விரயச்சனினா என்ன? உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது விரயச்சனி. உங்கள் ராசியிலே சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ஜென்மச்சனி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பாதகச்சனி. அப்போ இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஏழரை சனி. அந்த ஏழரை சனியில் இப்போ நடைபெற்று வந்திருக்கிறது நமக்கு விரயச்சனி. அந்த விரயச்சனியில் சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க, பெண் பிள்ளைகளுக்கு நகை வாங்கியிருப்பாங்க, பிள்ளைய சம்பந்தமான மேற்படிப்பிற்கு பணம் செலவு பண்ணியிருப்பாங்க, தொழில் மாற்றி அமைக்கிறதுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க. வருமானம் எவ்வளவு வந்திருந்தாலும் ஒரு பத்து ரூபாய் எடுத்து நம்ம வைக்க முடியலை. சேமிப்பில் இருந்த பணம் கூட கரைஞ்சு போயிருக்கும். நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். மருத்துவ செலவுகளும் திடீர்னு நல்லா ஓடிட்டு இருந்த வண்டி நின்றுருக்கும். தேவையில்லாத செலவுகள், சில பேருக்கு சுப செலவுகளும், சில பேருக்கு வீண் செலவுகளும், சில பேருக்கு பணம் காணாமல் போயிருக்கும். சில பேர் வட்டி கட்டியிருப்பாங்க, சில பேர் வாங்கிய பணத்தை அடைச்சிருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட பண விரயங்களை உண்டு பண்ணியிருப்பார். இந்த விரய சனி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் பயணம் செய்கிறார். ஜென்ம சனியாக பயணம் செய்கிறார்.
அப்ப குரு பகவான் நாலாம் ஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். ராகு பகவான் விரயஸ்தானத்திலும் கேது பகவான் ஆறாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். நமக்கு எல்லாம் தங்குதடைகள் ஏற்படும். இந்த சனீஸ்வரன் நம்ம ராசியிலே மீனத்திலே சஞ்சரிக்கும் பொழுது மனக்குழப்பத்தையும் புத்தி மாறாட்டத்தையும் ஏற்படுத்துவார். நிதானமான நிதானமான புத்தி எண்ணங்கள் இருக்காது. அப்ப தொழிலில் ரொம்ப கவனம் இருக்கணும். வண்டி வான் வண்டி வாகனங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், திடீர்னு நின்று போயிடும். ஒருத்தன் காசு பணம் கொடுத்துருப்பேன், திடீர்னு வந்து கேட்டுக்கிட்டு நிற்பேன். யாரையும் நம்பி இந்த நேரத்தில் காசு பணங்களை கொடுத்துடக்கூடாது. எல்லார் மேலேயும் நம்ம ஒரு கவனம் செலுத்திக்கணும். நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, விதண்டவாதமாக பேசி விலகி போயிடுவாங்க. நல்ல உறவுக்குள்ளே பகை ஏற்பட்டு போயிடும். கணவன் மனைவிக்குள்ளே சில சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் அந்நியோன்யமாக இருக்கிற மாதிரி ஒரு வழியை பார்த்துக்கணும். தாய் மேலே ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய நேரம். வண்டி வாகனங்களையும் பார்த்து ஓட்டிக்கணும். குரு பகவான் நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அப்போ எல்லாத்துலேயும் கவனம். எந்த வழியிலையும் சரி மனசை தடுமாற விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த மனசு மேலேயே சனீஸ்வரவான் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, புத்தியை தடுமாற விட்டுருவாரு. அப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு வழியில் ஏமாந்து போயிடுவோம். பணமாக இருக்கலாம், தொழில் மூலியமாக இருக்கலாம், வெளிநாட்டில் வேலை வைக்க செஞ்சு சென்று இருக்கலாம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் நம்ம மாட்டிக்கிறது இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஏமாற்றத்தை தந்து விடுவார். அப்போ நம்ம எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கக்கூடிய நேரம் அந்த நேரம். அப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வணங்கிக்கிட்டு வந்தால் எல்லாம் நல்லபடியாக நடை நடைபெறும். நன்றி, வணக்கம்.